தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த 2026வது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு 5 மாதங்கள் வேற மாதிரியும் அடுத்த ஒரு 7 மாதங்கள் வேற மாதிரியுமான ஒரு இயக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு இயங்க காத்திருக்கிறது. ஓகே, முதல் ஒரு 5 மாதம் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 10ஆம் இடத்துல போயிட்டு எகெயின் திரும்ப கம்பேக் கொடுத்துருக்காரு மிஸ்டர் குரு. 10ஆம் இடத்துல குரு பதவி பறி போகும் அப்படிலாம் தாண்டா குரு வந்து உட்காந்துருக்கிற இடமே என்ன இடம்? வக்ரமான இடம். அப்படி போனா 9ஆம் இடத்துல தான் வச்சு பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்ப என்ன, ஓடி போனவனுக்கு 9ல குரும்பாங்க. அப்ப என்ன, 9ல குரு வந்தா ஓடி போயிடுவான்னு அர்த்தமா? இல்ல இல்ல, ஓடி போற அளவுக்கு போய் ஓடி போய் திரவியம் தேடுற அளவுக்கு உங்களுக்கு பொன் பொருளை கொடுக்கக்கூடிய பாக்கிய இடத்தில் குரு அமரப்போகிறார் அப்படின்றதான் அர்த்தம். ஸோ நிறையா அந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்களா சில விஷயத்துக்கு எடுத்துக்காம இருந்தா நல்லது பாஸ். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு ஒரு கெத்து வரும் பாருங்களேன், அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே கிடைச்சாதானே கெத்து வரும். இந்த தடவை எல்லாமே கிடைக்க போகுதுன்ற போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்குள்ள ஒரு கெத்து வரும், நம்மளுக்குள்ள ஒரு இது வரும். நம்மள அறியாம சில விஷயங்கள் பேசிடுவோம். 2ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிற வரைக்கும் ஓகே, அது தாண்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் காரிய வெற்றி கிடைக்கும். எப்போ? ஜூன் மாசத்துக்கு அப்புறம் தான். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல போய் அப்படியே லாபஸ்தானத்துல அமரக்கூடிய அந்த குரு பயங்கரமான லாபத்தை கொடுப்பார். அது வரைக்கும் வீட்டுல நோ சூடு நோ சொரணை, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. கொஞ்சம் சால்ட்டெல்லாம் நம்ம கம்மி பண்ணிக்க வேண்டிய நேரமாக தான் இருக்கு. என்னடா இப்படிலாம் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. விதி வழி எது ஒன்றும் பண்ண முடியாது. 7ஆம் இடத்தை வேற சனி பார்த்தே தீர்வே நடமுடிச்சு உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கு. கொஞ்சம் லேசினஸ் அதிகரிக்கும். கொஞ்சம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்ற மாதிரி சில விஷயங்கள் எட்டி பார்க்கும். அதனால நோ நோ சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே இந்த தடவை ஒரு நியூ இயர் ரெவல்யூஷனாக நான் வந்து வெயிட்டை குறைச்சே தீருவேன், நான் வந்துட்டு வந்து என்னை ஃபிட்டாக்கியே தீருவேன், இல்லை நான் இந்த விஷயத்தை பண்ணியே தீருவேன், இந்த கோல் அச்சீவ் பண்ணுவேன், இந்த எக்ஸாமில் ஜெயிச்சே ஆவேன்ற மாதிரி உங்களுக்குள் சில நியதிகளை விதித்து கொண்டு ஒரு பவுண்டரியை செட் பண்ணி நீங்க இந்த நியூ இயரை வரவேற்றுட்டீங்கன்னா கன்னிராசிக்காரங்க ஜெயிச்சு ஜெகத்தை ஆள்வீர்கள். அப்படி இல்லாத கன்னிராசிக்காரர்களுக்கு மறுபடியும் எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு கமெண்ட் போட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அதனால இந்த தடவை கொஞ்சம் நோட்ஸ் மேக்கிங் தேவைப்படக்கூடிய வருடமாக இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. நிறைய உங்களுக்கான சில குறிப்புகளை எடுத்து வைத்துக்கொண்டு டிக் பண்ணுங்க. கன்னிராசிக்கார பிள்ளைகள் மூலமாக அபரிதமான வெற்றி கிடைக்கும். நிறைய பேருக்கு டிராவல் பண்ணுவீங்க, இடம் மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் கிடைக்கும். திடீர்னு வேலை போயிடும். திடீர்னு வேலை போனவங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு யோசிக்க வைக்கும். திரும்ப வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இவன்னா என்ன வேலை கொடுக்கும், நம்ம சொந்தமா தொழில் தேடுன்னு சொல்லி சொந்த தொழில இறங்குவீங்க. ஆனா அது லாபம் கொடுக்குற மாதிரி இருந்தா இறங்குங்க. இல்லாட்டி முதல்ல ஒரு 5 மாதம் அப்படியே இருங்க. 5 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சொந்த தொழில் மூலமாக லாபம் வந்தே தீரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, கன்னிராசிக்கார படிக்கிற குழந்தைங்க எப்படி இருக்க போறீங்க அப்படின்னா, இந்த தடவை பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் முதல் 5 மாசம். ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண வேணாம். நீங்க ஏற்கனவே பண்ணிருப்பீங்களா, அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
கன்னிராசிக்கார குழந்தைங்க இந்த தடவை 10th எக்ஸாம்லாம் எழுதுற போகிற பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு வேற லெவலில் வந்து நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் காட்டுவீங்க. நான் எழுதுனதே 400 மார்க்கு 450 போட்டாங்களே அடடே அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்களுக்கே இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு லக் சைன் கூடி வரப்போகுது. ஸோ குழந்தைங்களாம் சூப்பராக இருக்க போறீங்க. ஆரம்பிக்கும் போதே குருவோட பார்வையில் இருக்கார் ராசிநாதன். வேற என்ன வேணும் சாமி, சூப்பராக இருப்பீங்க. பிள்ளைங்க பற்றி எதுவுமே கவலை இல்லை. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் இனிக்க போகிறது, கல்யாணம் கூட போகிறது, ஆசைகள் நிறைவேற போகிறது, அல்டிமேட்டாக இருக்க போகிறது, எல்லாம் நல்லது, கெத்தாக இருக்க போறீங்க. கொஞ்சம் அப்படியே எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற கொஞ்சம் திமிரு எட்டி பார்க்கும் போது அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்க போது. இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாம் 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 கிடைக்க போகுது. ஓகே, லோன் போட்டு வராதவங்களுக்கு இந்த தடவை லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். எப்படியோ லோனை வாங்க வச்சிருவாரு கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் இந்த தடவை. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் முனைவோர் ஆக போறீங்க. பிசினஸ் டெவலப்மெண்ட் ஃபென்டாஸ்டிக்காக இருக்க போகுது. இது வரைக்கும் பார்ட்னர் தேடி அலைஞ்சு நீங்க பார்ட்னர் கிடைக்க போறாங்க. நல்ல ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்கன்றதை தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த தடவை 7ஆம் இடத்துல வரும்போது அது கண்டகச்சனின்னு பேர். அது கண்டகச்சன்னா உடனே வந்து எனக்கு கண்டம் வந்துருச்சு அப்படி இல்லை, கண்டவர்களை பற்றி சொல்லக்கூடிய சனி அது வேற மாதிரி. யார் என்ன எப்படின்றத உங்களுக்கு இந்த தடவை மூஞ்சியை திரிச்சு காட்ட போறாரு. நீங்க உஷாராயிக்க வேண்டிய நேர காலகட்டமாகத்தான் இருக்கும் இந்த நேரம். உங்களுக்கான வாழ்வியல் அனுபவம் என்பது இனிதே ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தானே. முதல் 5 மாதங்கள் வாழ்வியல் படிப்பினைகளை சனி கொடுத்தே தீர்வார். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய கணவருடைய ஆரோக்கியம், உங்கள் மனைவியோட ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அப்பாவினுடைய ஆரோக்கியம், மாமனாருடைய ஆரோக்கியம், மூத்த குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் எட்டி பார்க்குது. அவங்க மென்டலாக கொஞ்சம் வீக் ஆகாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, 60 வயதை தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கழிவுகள் போறக்கூடிய இடத்துல பிரச்சனை வரும், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி சும்மா போனேன் எங்கேயோ இடிபட்டுருச்சு, சும்மா போனேன் எங்கேயோ அடிபட்டுருச்சுன்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா மற்றவையெல்லாம் நல்லவைகள் மட்டும்தான் கூடி வரக்கூடிய காலம். காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வருடமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை நான் இந்த தடவை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வாராகி வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கன்னிராசிக்காரர்கள் கொடுத்தே தீரும். இந்த தடவை சூப்பராக இருக்கு வாராகி வழிபாடு பண்றது. அதே மாதிரி தலைநகரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, அது எந்த ஊரா இருக்கட்டும், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாளை போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்துட்டு ஒரு ஏலக்காய் மாலை சாத்திட்டு வர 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 கன்னிராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானம் பழுத்து வருமான ஸ்தானம் அதிகரிக்கும். ஸோ சூப்பரா இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த தடவை என்ன கலரை நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த தடவை பிங்க் கலரை பயன்படுத்துங்க. நிறைய பிங்க் கலர் பயன்படுத்த பயன்படுத்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் கண்டிப்பாக வந்தே தீரும். சூப்பரா இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு.